வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு எழுபதாவது நாளுக்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் பாருங்கள், முந்நூற்றி நாற்பத்தி ஆறாவது கேள்வி. ஒரு தோட்டமானது முக்கோண வடிவில் உள்ளது. அதன் அடிப்பக்கம் இருபத்தாறு மீட்டர், உயரம் இருபத்தெட்டு மீட்டர். தோட்டத்தை சமன் செய்ய ஒரு சதுர மீட்டருக்கு ரூபாய் ஐந்து வீதமாகும் மொத்த செலவு. முக்கோண வடிவத்தில் இருக்குது. அப்போ முக்கோணத்தோட பரப்பளவுக்கான formula half into B into H. So half into base எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா இருபத்தி ஆறு இன்ட்டு ஹைட் எவ்வளோ அப்படின்னா இருபத்தி எட்டு. மாற்றி எடுத்திங்கனாலும் பிரச்சனை இல்லை, நான் அவங்க அடிப்பக்கம் உயரம்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. ஒரு சதுர மீட்டருக்கு எவ்வளோ செலவாகுதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா அஞ்சு ரூபா. அதனால இன்ட்டு அஞ்சு இங்கே போட்டுக்கிறோம். இல்லை நீங்கள் மல்டிப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அஞ்சால் பெருக்கினாலும் ஓகே தான். இங்கே பாருங்கள், ஓ ரெண்டு ரெண்டு பதிமூணு ரெண்டு இருபத்தி ஆறு. அப்போ பதிமூணையும் இருபத்தெட்டையும் பெருக்கிறோம். வர ஆன்சரோட என்ன பண்ணுறோன்னா அஞ்சை பெருக்கிறோம். பதிமூணு இருபத்தி எட்டு பெருக்குனீங்க அப்படின்னா முந்நூற்றி அறுபத்தி நாலு இன்ட்டு அது கூட அஞ்சை மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபது. அப்போ அந்த தோட்டத்தை சமன் செய்ய ஆகக்கூடிய செலவு ரூபாய் ஆயிரத்தி எட்நூற்றி இருபது, ஆப்ஷன் பி. சரியா? கேள்வி எண் முந்நூற்றி நாற்பத்தி ஏழு. ஒரு வட்டக்கோண பகுதியின் வில்லின் நீளம் பதினைந்து சென்டிமீட்டர், ஆரம் பத்து சென்டிமீட்டர் எனில் அதன் சுற்றளவு. வட்டக்கோண பகுதியினுடைய சுற்றளவுக்கான ஃபார்முலா தெரிஞ்சால் போதும். நம்ம ஏற்கனவே ஃபார்முலா டூ டிக்கெலாம் சொல்லியிருக்கோம் இல்லையா? ரொம்ப சிம்பிளான formula L plus two R. எல்லுங்கிறது வில்லினுடைய நீளம். வில்லினுடைய நீளம் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா பதினஞ்சு ப்ளஸ் டூ ஆர்னா ஆரத்தை ரெண்டால் பெருக்கணும். ஆரம் பத்து, அப்போ பத்து ரெண்டு இருபது. ஸோ பதினஞ்சு ப்ளஸ் இருபது முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர், ஆப்ஷன் பி. அவ்வளோதான். கான்செப்ட்லாம் ரொம்ப ரொம்ப சின்னது தான். ஃபார்முலா தெரிஞ்சதுன்னா டக்கு டக்குன்னு போட்டுடலாம். முந்நூற்றி நாற்பத்தி எட்டு. இந்த மாடல் நம்ம ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சியில் கொஷின் கேட்டிருக்கிறதையும் பார்த்துருக்கோம். ஒரு கனச்சதுரத்தின் மொத்த புறப்பரப்பு முந்நூற்றி எண்பத்தி நான்கு சதுர சென்டிமீட்டர் எனில் அதன் கன அளவு. கனச்சதுரத்தினுடைய மொத்த புறப்பரப்புக்கான ஃபார்முலா சிக்ஸ் ஏ ஸ்கொயர், கரெக்டாக? இந்த சிக்ஸ் ஏ ஸ்கொயர் தான் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி நாலுன்ட்டு. அப்போ இதுலேருந்து ஃபஸ்ட் நம்ம ஏ ஸ்கொயர் கண்டுபிடிக்கிறோன்னா பாருங்கள், ஒரு ஆறு ஆறு, இங்கே ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, மீதி ரெண்டு, நாலு ஆறு இருபத்தி நாலு. அப்போ ஏ ஸ்கொயர் அறுபத்தி நாலு. ஏ ஸ்கொயர் அறுபத்தி நாலுனா ஏங்கிறது எட்டு, ஏன்னா எட்டை ஸ்கொயர் பண்ணால் அறுபத்தி நாலு. அவங்க என்ன கொஷின் கேட்டிருக்காங்கன்னா கன அளவு. கனச்சதுரத்தினுடைய கன அளவுக்கு formula A cube. Very good. அப்போ எட்டை கியூப் பண்ணால் போதும். எட்டை கியூப் பண்ணோம் அப்படின்னா ஐநூற்றி பன்னிரெண்டு, ஆப்ஷன் சி. சரிங்களா? ரொம்ப சிம்பிளான கான்செப்ட் இது. எல்லாமே டிஎன்பிஎஸ்சி ஆனாலும் TRB ஆனாலும் ரிப்பீட்டடாக கேட்குற கொஷின் இது. சரிங்களா? அடுத்தது நீளம், அகலம், உயரம் முப்பத்தி ஐந்து, முப்பது, ஐம்பத்தைந்து சென்டிமீட்டர் அளவுடைய இரு ஒலிபெருக்கிகளுக்கு உரை தைக்க திட்டமிட்டான் ராஜு. உரை தைக்க ஒரு சதுர மீட்டருக்கு ஆகும் செலவு ரூபாய் எழுபத்தி ஐந்து எனில் மொத்த செலவு. இதில் தான் சிலர் கன்ஃபியூஸ் ஆயிருந்தீங்க. நேற்று கமெண்ட்ஸில் சொல்லும்போது கூட ஆன்சர் வரல சார் அப்படின்னீங்க. கிடையாது, கீழே இருக்கிற ஆப்ஷன் எல்லாமே கரெக்டு தான். நீங்கள் என்ன கான்செப்ட் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு ஒலிபெருக்கி அப்படின்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஸ்பீக்கர், கரெக்டாக? ஸ்பீக்கருக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மேலே உரை தைக்கிறாங்க. சிலர் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா இதுக்கு மொத்த புறப்பரப்பு கண்டுபிடிச்சிரும். இப்போ இதில் பாருங்கள், இது ஒரு ஸ்பீக்கர், கரெக்டாக? இதுக்கு நம்ம உரை தைக்கணும் அப்படின்னா இதோட ஆறு பக்கம் உரை தைக்க முடியாது. ஏன்? இதோட முன்னாடி பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சவுண்டு கேட்கணும் நமக்கு. அப்போ அஞ் ஆறாவது பக்கமும் சேர்த்து தைச்சிட்டிங்க அப்படின்னா சவுண்டு எப்படி கேட்கும்? ஸோ நம்ம இந்த வால்யூம் வரக்கூடிய இந்த சைடை விட்டுட்டு மீதி இருக்கிற அஞ்சு பக்கத்துக்கு தான் உரை தைக்கணும். கரெக்டாக? அப்போது இதுக்கு நாம் என்ன பரப்பு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்த புறப்பரப்பும் கண்டுபிடிக்கக்கூடாது, பக்கப்பரப்பும். இப்போ பக்கப்பரப்பு அப்படின்னா நாலு சைடுக்கு, கரெக்டாக? மொத்த புறப்பரப்புனா ஆறு சைடுக்கு. ஆனால் இங்கே நம்ம ஸ்பீக்கரில் உரை தைக்க போகிறது அஞ்சு சைடுக்கு தான். அஞ்சு சைடுனா என்ன பண்ணணும் அப்படின்னா பக்கப்பரப்புக்கான ஃபார்முலா, அதாவது two into L plus B into H, பக்கப்பரப்பு ப்ளஸ் மேல் பரப்புன்னு சொல்லுவாங்க, அதாவது ஒரு எல்பி. இப்போ அஞ்சு சைடு வருதான்னு பாருங்கள். இந்த டூ உள்ளே கொடுத்தீங்கன்னா டூ எல் டூ பி, ரெண்டு ரெண்டு நாலு, இந்த எல்பி ஒன்று, அப்போ அஞ்சு சைடு வந்துடும். இந்த அஞ்சு சைடுக்கு மட்டும்தான் நம்ம உரை தைக்க போகிறோன்றதால இதை மட்டும்தான் கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், two into L plus B, நீளம் முப்பத்தி அஞ்சு, அகலம் முப்பது, அப்புறம் ரெண்டுத்தையும் கூட்டணும் அப்படின்னா அறுபத்தி ஐந்து இன்ட்டு ஹெச் பாருங்கள் ஐம்பத்தி அஞ்சு ப்ளஸ் எல் இன்ட்டு பி, எல்லையும் பியும் பெருக்கணும். அப்போ முப்பத்தி ஐந்து இன்ட்டு முப்பது. இது புரியுதா? இதுக்கப்புறம் போகிறதுலாம் போட்டுடலாமா? பிரச்சனை இல்லை. இதை ஏன் கண்டுபிடிக்கிறோன்றது மட்டும் தெரியணும். அஞ்சு சைடுக்கு தான் பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணணும். சரியா? அப்போது ரெண்டு அறுபத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு மல்டிப்ளை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது. இந்த மல்டிப்ளைலாம் கொஞ்சம் தப்பு இல்லாமல் பண்ணணும். சரியா? ப்ளஸ் முப்பத்தி அஞ்சையும் முப்பதையும் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா ஆயிரத்தி ஐம்பது, ரெண்டுத்தையும் பெருக்கிறோம் அப்படின்னா எட்டாயிரத்தி இரநூறு. சரிங்களா? ஆனால் இன்னும் முடியல. ஏன்னா நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறது ஒரு ஸ்பீக்கருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா இரு ஒலிபெருக்கிகளுக்குன்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். ரெண்டு ஸ்பீக்கர் இருக்குது. அப்போ வந்த ஆன்சரை ரெண்டால் மல்டிப்ளை பண்ணணும். இது ரொம்ப முக்கியம், சிலர் இதை விட்டுருவாங்க. சரிங்களா? அப்போ மல்டிப்ளை பண்ணிங்கன்னா என்ன கிடைக்கும்? பதினாறாயிரத்தி நானூறு. அவங்க கொடுத்துருக்கிறது எல்லாமே சென்டிமீட்டரில் கொடுத்துருக்காங்க. நமக்கு கிடைச்சிருக்கிற ஆன்சரும் அப்போது சென்டிமீட்டர் ஸ்கொயர் இல்லை ஸ்கொயர் சென்டிமீட்டர். ஆனால் செலவுன்னு வரும்போது என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன். ஒரு சதுர மீட்டருக்கு இவ்வளோ செலவாகுதுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த சென்டிமீட்டரை நம்ம சென்டிமீட்டர் ஸ்கொயரை சென்டிமீட்டர் மீட்டர் கியூபாக மீட்டர் ஸ்கொயராக மாற்றணும். இப்போ சாதாரணமாக சென்டிமீட்டரை மீட்டராக மாற்றணும் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நூறு சென்டிமீட்டர் சேர்ந்தது ஒரு மீட்டர். கரெக்டாக? இப்போ இது சென்டிமீட்டராக இருந்தால் ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சா போதும். ஆனால் சென்டிமீட்டர் ஸ்கொயர் அப்படிங்கிறதால ஒன்று ரெண்டு மூணு நாலு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ ஒன்று புள்ளி ஆறு நாலு ஜீரோ ஜீரோ, புள்ளிக்கு அப்புறம் கடைசியாக ஜீரோ வந்தால் விட்டுடலாம். இவ்வளோ மீட்டர் ஸ்கொயர். இப்போ இதுக்கு தான் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா எழுபத்தஞ்சு ரூபா செலவுன்றதால இன்ட்டு எழுபத்தி அஞ்சு பண்ணணும். ஸோ ஒன்று புள்ளி ஆறு நாலு இன்ட்டு எழுபத்தி அஞ்சு மல்டிப்ளை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி இருபத்தி மூணு புள்ளி ஜீரோ ஜீரோன்னு வரும். புள்ளிக்கு அப்புறம் ஜீரோக்கு தலை விட்டுட்டோம்னா ஸோ ஆப்ஷன் ஏ நூற்றி இருபத்தி மூணு. இது கொஞ்சம் பெருக்கல்ல கொஞ்சம் பெரிய வேலை. சரிங்களா? இந்த கான்செப்ட் புரியணும் முதல்ல, அதுக்கப்புறம் இந்த பெருக்கல்லாம் தப்பில்லாமல் பண்ணணும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சென்டிமீட்டர் ஸ்கொயரை மீட்டர் ஸ்கொயராக மாற்றணும். அதுக்கு அதை அந்த எவ்வளோ ரூபாய் சொல்லியிருக்காங்களோ அந்த ரூபாயில் மல்டிப்ளை பண்ணணும். சரிங்களா? ஏற்கனவே டிஎன்பிஎஸ்லையும் சரி டி டெட்லேயுமே டிஎன் டெட்லேயுமே ஒரு வருஷம் இந்த கொஷினை கேட்டிருக்காங்க. பழைய நைன்த்து புக்கில் இருந்த கொஷின்ஸ் மாதிரி கொஷின் மாதிரி இதே மாடலில் இப்போ நம்ம அதை மாற்றி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஸோ ஆப்ஷன் ஏ நூற்றி இருபத்தி மூணு.
என்ன தப்பு பண்ணுவாங்க சிலர்னா, இங்கே இந்த ரெண்டால் மல்டிப்ளை பண்ணாமல் டைரெக்டாக அந்த எழுபத்தஞ்சு அதை சென்டி சென்டிமீட்டர் ஸ்கொயரை சென்டிமீட்டர் ஸ்கொயராக மாற்றி பெருக்கிடுவாங்க எழுபத்தஞ்சால். அப்போ இந்த ஆன்சர் வந்துடும். ஸோ இந்த தப்பு பண்ண வாய்ப்பு இருக்குன்றதால தான் அவங்க இந்த ரெண்டு நம்பரையும் கொடுத்துருக்காங்க. இந்த இரண்டு அப்படிங்கிறத கொஞ்சம் நல்லா கவனிக்கணும். சரிங்களா? அடுத்ததாக கேள்வி எண் முந்நூற்றி ஐம்பது. அறுபது சென்டிமீட்டர் இன்ட்டு நாற்பது சென்டிமீட்டர் அளவு செவ்வக வரைபடத்தாளில் இரண்டு சென்டிமீட்டர் நீளமுள்ள சதுரங்கள் எத்தனை உருவாக்கலாம்? நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், எத்தனை அப்படின்னு சொன்னாலே என்ன பண்ணணும்னா வகுக்கணும். இங்கே பாருங்கள், இங்கே செவ்வகத்தினுடைய பரப்பளவு பை சதுரத்தின் பரப்பளவு. செவ்வகத்தின் பரப்பளவுக்கு எல் இன்ட்டு பி, அதாவது அவங்க பெருக்கல்ல கொடுத்துட்டாங்க, அறுபது பெருக்கல் நாற்பது பை சதுரத்தின் பரப்பளவு. பக்க அளவு ரெண்டு சென்டிமீட்டர் தாங்கிறதால பரப்பளவு ரெண்டு ஸ்கொயர், அப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு இல்லை நாலுன்னு போட்டாலும் சரிதான். அப்போ இரண்டு நாலு பைத்னாங்க நாற்பது. அப்போ அறுபதையும் பத்தையும் பெருக்கிறோம் அப்படின்னா அறுநூறு, ஆப்ஷன் ஏ. ஸோ இதில் ஒரு கொஷின் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தேன் பாருங்கள். எக்ஸாம்லேயும் இப்படி தான் இருக்கும். அவங்க இருபத்தஞ்சு கொஷின் கொடுக்குறாங்க, முப்பது கொஷின் கொடுக்குறாங்கன்னா அதில் ஒரு இருபது இல்லை இருபத்தஞ்சு கேள்வி வரைக்கும் நீங்கள் போட்டுருவீங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சியாக இருந்தால் இருபது கேள்வி வரைக்கும் தாராளமாக உங்களால் பண்ண முடியும். மீதி அஞ்சு கேள்வி எப்படி அட்டன் பண்ணுறீங்கன்றது தான். அதே மாதிரி தான் டெட்டு TRB எழுதுறவங்களுக்கும் முப்பதில் ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கேள்வி சரியாக போட்டுருவீங்க. மீதி அஞ்சு கேள்வியை யோசித்து கரெக்டாக போடணும், அதுதான். ஸோ அது இதோட பாருங்கள், நமக்கு எழுபது நாள், அதாவது முந்நூற்றி ஐம்பது வினாக்கள் முடிஞ்சிருக்கு. ஏற்கனவே நம்ம அறுபது வரைக்கும் முடிஞ்சதுக்கு நான் பிடிஎஃப் ஃபைல் உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் கொடுத்துட்டேன். அதே மாதிரி இந்த எழுபதாம் தேதி அறுபத்தி ஒன்றுலேருந்து எழுபது வரைக்கும் முடிஞ்சிருக்கிறதுக்கும் பிடிஎஃப் ஃபைலை நான் இன்றைக்கி ஈவினிங்குள்ளாடி டெலிகிராம் குரூப்பில் போட்டு விட்டுறேன். நீங்கள் அதையும் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக பாருங்கள், காலை எழுந்தவுடன் கணக்கு எழுபத்தி ஒன்றாவது நாளுக்கான கொஷின்ஸ் முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று. ஐந்து சதவீத தள்ளுபடி வழங்கிய பின் ஒரு டிவியின் விற்பனை விலை ரூபாய் ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து எனில் அதன் குறித்த விலை என்ன? கேள்வி எண் முந்நூற்றி ஐம்பத்தி இரண்டு. ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு plus and so on n equal to k எனில் ஒன்று கியூப் ரெண்டு கியூப் மூணு கியூப் அன்சோவான் என் கியூபின் மதிப்பு என்ன? முந்நூற்றி ஐம்பத்தி மூணு. ஒரு புள்ளி விவரத்தின் மாறுபாட்டு கெழு ஐம்பத்தி ஏழு, அதன் திட்ட விலக்கம் ஆறு புள்ளி எட்டு நான்கு எனில் அல் அப்புள்ளி விவரத்தின் கூட்டு சராசரி. கேள்வி எண் முந்நூற்றி ஐம்பத்தி நான்கு. ஒன்று பை மூணு, ஐந்து பை ஆறு, ரெண்டு பை ஒன்பது, நாலு பை இருபத்தி ஏழின் மீ போ வா. கேள்வி எண் முந்நூற்றி ஐம்பத்தி ஐந்து. ரூபாய் ஆயிரத்தி முந்நூறை பிக்யூஆர்எஸ் என்பவர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படுகிறது. பியின் பங்கு பை கியூவின் பங்கு ஈக்குவல் டு கியூவின் பங்கு பை ஆரின் பங்கு ஈக்குவல் டு ஆரின் பங்கு பை எஸ்ஸின் பங்கு ஈக்குவல் டு இரண்டு பை மூன்று எனில் பியின் பங்கு என்ன? சரிங்களா? இந்த ஐந்து கேள்விகளுக்கும் நீங்கள் விடை உங்களோட நீங்கள் போட்டு பார்க்குற விடைகளை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இதுக்கான ஆன்சர் கீயோட பார்க்குறேன். Thank you.